ஃப்ரெண்ட்ஸ், இந்து சமய அறநிலைத்துறையில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தட்டச்சர் உட்பட வந்து பல பதவிகள் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. இந்த வேலைக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு தேர்வு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு நேர்காணல் மூலியமாக தான் வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் எயித்து குறைந்தபட்சம் நீங்கள் பாஸ் பண்ணாதீங்க டிகிரி வரைக்குமே அப்ளை பண்ணிக்கலாம். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பதினஞ்சாயிரத்தி முந்நூறுலேருந்து நாற்பத்தெட்டாயிரத்தி எழுநூறு வரைக்கும் இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரியாகும். லாஸ்ட் டேட் வந்து ஃபோர்த்து நவம்பருக்குள்ளார அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ தமிழ்நாடு அரசுலேருந்து பாருங்கள் இந்து சமய அறநிலைத்துறையில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இல்லைனா நீங்கள் நேரில் போய் அப்ளிகேஷன் வாங்கணும், அது நூறுரூபா கொடுத்தா வாங்குற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஒரு மாடலாக நீங்கள் வச்சுக்கோங்க. இதில் கொடுத்துருக்க டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் பாருங்கள். இதில் ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணணும். எந்த உங்களோட பெயரோ அந்த பெயரை வந்து இதில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களோட தந்தை பேர், உங்களோட நிறையான முகவரி, உங்களோட ஆதார் எண்ணிலிருந்து பாலினம், ஸோ ஜாதி, மதம், பிறந்த தேதி, வயது, கல்வி தகுதி, ஸோ இந்த மாதிரி வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள். விண்ணப்ப கட்டணம் நூறுரூபா செலுத்தியதற்கான அசல் ரசீது இணைக்கப்பட்டுள்ளதா, ஆமெனில் அதன் விவரம் வந்து நீங்கள் விண்ணப்ப கட்டணம் திரும்ப வழங்க இயலாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ரசீது எண்ணு நாலு, அதுக்கான ரூபாய், அது எல்லாம் நீங்கள் இதில் வந்து குறிப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நூறுரூபா வந்து உங்களுக்கான ஃபீஸ் வந்து இருக்கும். அது அப்ளிகேஷனில் வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறத இங்கே தெளிவாக கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் நேரில் போய் வாங்கிக்கலாம். அப்ளிகேஷன் நூறுரூபா கொடுத்து வாங்கி அதுக்கான ரசீது எண்ணு, அதுக்கான தேதி, ஸோ அமௌண்ட் எல்லாமே அதில் நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை கரெக்டாக ஒரு மாடலாக எடுத்துக்கோங்க. இதை கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே. ஸோ அப்ளிகேஷனோட உங்களோட செல்ஃப் அட்டஸ்ட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இணைச்சி எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்னா இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் இந்த அட்ரஸ், இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து பார்த்தோன்னா நேரில் இல்லைனா வந்து பார்த்தோன்னா பதிவு தபால் மூலம் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த நிபந்தனைகள் வந்து ஒரு தடவை ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து இதில் எழுத்து தேர்வு அந்த மாதிரி எதுவும் கிடையாது. உங்களுக்கு நேர்காணல் அடிப்படையில் தான் வந்து உங்களுக்கு வந்து இதில் வந்து உங்களுக்கு ரெக்ரூட்மெண்ட் பண்ண போகிறாங்க. நேர்காணல் வந்து பார்த்தோன்னா யார் யார் ஷார்ட் லிஸ்ட்டாக இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் வந்து உங்களுக்கு வந்து அழைப்பு கடிதம் அந்த மாதிரி வந்து விடுவாங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இதில் வயது வரம்பு வந்து குறைந்தபட்சம் பதினெட்டு, அதிகபட்சம் நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுலேயே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், வேலைவாய்ப்பு கோரும் விண்ணப்பதாரர் ஒரு பதவிக்கு ஒரு விண்ணப்பம் என்கின்ற அடிப்படையில் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஒரு பதவிக்கு வந்து ஒரு விண்ணப்பம் மட்டும் தான் நீங்கள் வந்து அனுப்பணும். மல்டிபிள் போஸ்ட் வந்து ஒரே அப்ளிகேஷனில் வந்து நீங்கள் அனுப்பக்கூடாது அப்படிங்கிறது வந்து இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் லாஸ்ட் டேட் வந்து பார்த்தோன்னா ஃபோர்த்து நவம்பருக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. நாதஸ்வரம் கேட்டகரியில் அப்ளை பண்ணுறவங்களுக்கு பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் சேலரி வந்து வரும். தமிழ் வந்து எழுத படிக்க வந்து உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். கோயிலோட பழக்க வழக்கங்கள், திருக்கோயில் பழக்க வழக்கங்கள்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கணும், நடைமுறைகள்லாம் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு மேலம் கேட்டகரியில் வந்து பதினோராயிரத்தி அறநூறுலேருந்து முப்பத்தாறாயிரத்தி எட்நூறு வரைக்கும் சேலரி வந்து வரும். இதுக்கெல்லாம் தமிழ் வந்து எழுத படிக்க வந்து நல்லா தெரிஞ்சிருக்கணும். அதுக்கடுத்து தட்டச்சர் டைப்பிஸ்ட் கேட்டகரிக்கெலாம் பதினஞ்சாயிரத்தி முந்நூறுலேருந்து நாற்பத்தெட்டாயிரத்தி எழுநூறு வரைக்கும் சேலரி வந்து வரும். இதுக்கு நீங்கள் பத்தாம் வகுப்பு வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டைப்ரைட்டிங் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி கம்ப்யூட்டர் ஆப்ரே ஆட்டோமேஷனை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து ஸோ காவலர் கேட்டகரிக்கெலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா தமிழ் வந்து நல்லா எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும், எயித்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நாதஸ்வரம் கேட்டகரியில் இன்னொரு கேட்டகரிக்குமே தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். பல வேலை கேட்டகரி, அதுக்கப்புறம் தட்டச்சேரியில் இன்னொரு கேட்டகரி, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் துப்புரவாளர் கேட்டகரிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும், எட்டாம் வகுப்பு வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து கணினி இயக்குபவர் கேட்டகரிக்குமே போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்கள் நிறுவனத்தால் வழங்கப்பட்ட கணினி அறிவியல் பட்டய படிப்பு வந்து நீங்கள் சான்றிதழ் வந்து பெற்றிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. செவிலியர் நர்ஸ் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள், ஸோ நீங்கள் நர்சிங் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பிஎஸ்சி நர்சிங் இல்லைனா டிப்ளமோ நர்சிங் முடித்தவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து ஓட்டுநர் கேட்டகரிக்குமே எயித்து முடிச்சுட்டு உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிரைவிங் லைசன்ஸ் வந்து இருக்கணும், அதுக்கான அனுபவம் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சித்த மருத்துவர் கேட்டகரி, சமய பிரசங்கி, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நிறைய கேட்டகரியில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் இருக்குது. நீங்கள் குறைந்தது வந்து தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சதுலேருந்து டிகிரி வரைக்குமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஒரு ஒரு கேட்டகரிக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கான சேலரியுமே வந்து வேரி ஆகும். அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து பாருங்கள், இங்கேயே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, விண்ணப்ப படிவத்தினை நூறுரூபா திருக்கோயில் தலைமை அலுவலகத்தில் செலுத்தி அலுவலக நாட்களில் அலுவலக நேரங்களில் நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டாங்க. அப்ளிகேஷனை நீங்கள் நூறுரூபா கொடுத்து வாங்கி அதை ஃபில் பண்ணி நீங்கள் உங்களோட சர்டிஃபிகேட்ஸ்லாம் இணைச்சி ஸோ நீங்கள் போஸ்டரில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.